ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் நகர படலத்தில் 30வது பாட்டு பார்க்க போகிறோம். சந்திரகாந்தத்தின் தலத்த சந்தன பந்திசை தூணின் மேல் பவளப் போதிகை செந்தனி மணித்துலாம் செறிந்த தென் சுவர் இந்திரநீலத்த எண்ணில் கோடியே. இதுதான் பாட்டு. இப்போ பதம் பிரித்து பொருள் பார்க்கலாம். சந்திரகாந்தத்தின் தலத்த சந்திரகாந்த கற்கள் பரப்பிய தரையை உடையனவும் சந்தன பந்தி செய்தூணின் மேல் சந்தன மரங்களின் வரிசையாக உள்ள தூண்களின் மீது பவள போதிகை பவளத்தால் செய்த போதிகையில் செந்தனி மணித்துலாம் செறிந்த சிவந்த மாணிக்க கற்களாலான உத்திரம் பொருந்திய உள்ளனவும் திண் சுவர் இந்திர நீலத்து வன்மை, அதாவது திண்மைனா வலிமைன்னு அர்த்தம், வன்மை மிக்க சுவர்கள் இந்திரநீல மணிகளால் அமைந்துள்ளனவுமான மாளிகைகள் எண்ணில் கோடி, எண்ண முடியாத கோடியாகும் அப்படின்னு சொல்றார். இப்போ நம்ம இந்த பாட்டில் இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். சந்திரகாந்தத்தின் தலத்தை, அதாவது சந்திரகாந்த கற்கள் அப்படின்னு ஒரு விதமான கற்கள் இருக்கு. அது என்னன்னா நில ஒளியில அதன் மீது நடந்து போனோம்னா அது குளிர்ச்சியை கொடுக்கும். நில ஒளியில அது இன்னும் நல்லா குளிர்ந்த தன்மை இருக்கும். அதனால அதுல நடந்து போறதுக்கு நம்ம டைல்ஸை சொல்றோம்ல, அந்த மாதிரியான ஒரு விதமான கற்கள். அந்த மாளிகை இந்த பாட்டிலையும் அயோத்தி நகர்ல இருக்கக்கூடிய மாளிகைகளின் சிறப்பை தான் வர்ணிக்கிறாரு. அங்கே எப்பேற்பட்ட கற்கள் பதித்திருக்கப்படும் அப்படின்னா அந்த இடத்துல சந்திரகாந்த கற்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதுல ஈவன் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம சந்திரகாந்தா, இப்ப நம்ம தூர்தர்ஷன்ல அந்த காலத்துல ஒரு சீரியல் வரும் சந்திரகாந்தா அப்படின்னு. அந்த சந்திரகாந்தா வேற, இதுல இந்த சந்திரகாந்த கற்கள் வேற. நம்ம அதே மாதிரி சிவபுராணத்துல வந்து பார்வதி ஜட்டுகாசுரனுடைய சண்டை போடுவா. அப்போ சிவன் வந்து நிஷ்டையில இருப்பாரு, பார்வதியே அந்த அசுரனோட தனியா சண்டை போடுவா. அந்த சண்டையில அவன் அந்த ஜட்டுகாசுரன் என்ன பண்ணுவான், வவ்வால்கள் வச்சு வானத்தை மூடுற மாதிரி ஒரு ஒரு புராண கதை வரும். அதனால ரொம்ப இருட்டா இருக்கிறதுனால இவன் நில ஒளியை துணைக்கு அழைத்து நிலா ஒளி வெளிச்சத்துல, அதாவது எப்படி சிவனுக்கு தலையில நில ஒளி, அதாவது நிலா இருக்கோ பிறை சூடனா இருக்கானோ அந்த மாதிரி பார்வதிக்கும் அந்த மாதிரி ஒரு பிறை நிலாவோட போர் தொடுக்க போவா. அப்ப கையில ஒரு மணியும் வச்சுட்டு இருப்பா. அந்த மணியை கொண்டு எல்லாம் விரட்டுறதுக்கு. அதனால அந்த சந்திரகாண்ட அப்படின்னு அவளை அந்த, அதாவது நவதுர்கைகள்ல மூணாவது, நம்ம நவராத்திரியில மூணாவது ராத்திரியில கும்பிடக்கூடிய மகாதேவியோட ஒரு அம்சம் அது சந்திரகாண்ட. அது காண்டம். ஏன்னா நம்ம இதுல சம்ஸ்கிருதத்துல வந்து மணி, இப்ப யமகண்டம் அப்படின்னு சொல்றோம்ல, அது காண்ட அப்படின்னாலே அது மணின்னு அர்த்தம். அதனால ஒரு நிலவையும் மணியையும் எடுத்துக்கொண்டு போருக்கு சென்றவள் இந்த நவதுர்கையில ஒரு அம்சம். அதனால இங்கே சந்திர, நம்ம அதனால ஏன் இதை சொல்றேன், நம்ம சந்திர காந்தம் அப்படின்னு படிக்கக்கூடாது. நம்ம பொதுவாகவே மேக்னெட்டுன்னு நம்ம சொல்றோம்ல, அதையே நம்ம காந்தம்னு தான் சொல்லணும். நம்ம ஆனா காந்தம்னு சொல்றோம், அதுவே தப்பு. இப்ப நம்ம ரஜினிகாந்த், விஜயகாந்த் அப்படின்னு சொல்றோமே, அதுல காந்த் அப்படின்னாலே ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. காந்த அப்படின்னாலே நெருக்கமாக, கணவன்னே அர்த்தம் இருக்கு. எதனால அப்படி சொல்றாங்கன்னா அப்படி ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கு அப்படிங்கிறதுனால. அதனால இந்த இடத்துல காந்தத்தின் தலத்தை அப்படின்னா சந்திரனின் நிலவொளி அந்த கதிர்களை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு இந்த கல்லுக்கு வலிமை இருக்கு அப்படிங்கிறதுனால சந்திரகாந்தத்தின் அப்படின்னு சொல்லணும். காந்தத்தின் தலத்தை அப்படின்னா, தலம் அப்படின்னாலே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சம்ஸ்கிருதத்துல ஸ்தலம் அப்படிங்கிற சொல்லேருந்து தான் நம்ம தமிழ்ல தலம்னு சொல்றோம். அதைத்தான் தலை, இப்ப தல வரலாறு அப்படின்னு கோவில்களுக்கெல்லாம் சொல்றோம்ல, அது ஸ்தல வரலாறு தான். அதனாலதான் தலையினாலே இடம்னு ஒரு அர்த்தம் இருக்கு தமிழ்ல. இது ஸ்தனம்ங்கிறதும் அப்படிதான். ஸ்தனம் அதை தனம்னு நம்ம தமிழ்ல சொல்றோம். அந்த ஸ்தனம் இப்ப பாகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், கஜகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் எல்லாம் ஸ்தான் ஸ்தான்னு முடியுது இல்ல, அது எல்லாமே ஸ்தனம், அது எல்லாமே சமஸ்கிருத சொற்கள் தான், இடம்னு தான் அர்த்தம். இங்கே மாளிகைகள்ல சந்திரகாந்தத்தின் தளத்தை, அந்த தரைகள்ல சந்திரகாந்த கற்கள் பரப்பி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது சந்தன பந்தி செய் தூணின் மேல், அதே தான் இங்கேயும் பந்தி. நம்ம பந்தினா நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், எப்பவுமே சாப்பாட்டு பந்தி அப்படின்னு தானே சொல்றோம். ஆனா பந்தி அப்படிங்கிறது வரிசைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. வரிசை, ஒழுக்கம், ஒழுங்கா இருக்கிறது, ஆர்டர்லியா இருக்கிறது. அதனாலதான் நம்ம வரிசைப்படி உட்கார்றதுனால அதை சாப்பாட்டு பந்தி அப்படின்னு சொல்றோம். பந்தினா வெறும் சாப்பிட்றதுன்னு மட்டும் அர்த்தம் இல்லை, பந்தினா வரிசை. அதனாலதான் லாயத்துக்கு கூட பந்தின்னு அர்த்தம். யானை கட்டக்கூடிய இடங்கள், குதிரை இருக்கக்கூடிய லாயங்கள், இதுக்கெல்லாமும் பந்தின்னு தான் பேரு. ஏன்னா அதெல்லாம் வரிசையா இருக்குல்ல, அதனால. இது எல்லாத்துக்கும் மூலம் வந்து சம்ஸ்கிருதத்துல பங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. பங்கி அப்படின்னா ஒரு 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 குரூப் ஆஃப் 5 இல்லாட்டி குரூப் ஆஃப் 10 ஆர்டர்லியா இருக்கிறது, வரிசைப்படி இருக்கிறது. அதனாலதான் ஆர்மி டிவிஷன்ல கூட குரூப் ஆஃப் 10க்கு வந்து பங்கின்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ என்ன சொல்றது, நம்ம பத்து பத்தா நம்ம பத்துன்ற சொல்லே இந்த பந்தி அப்படிங்கிற சொல்லுலேருந்து வந்திருக்குன்னு சில பேர் சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் நம்ம இப்ப பத்தி பத்தியா நம்ம பிரிக்கிறோம், பேராகிராஃப்னு சொல்றோமே, அந்த பத்தியே ஏன் பத்தின்னு சொல்றோம்னா அதுலயும் 10 சீர்கள் 4 அடிகள்ல கொண்டதைத்தான் நம்ம ஒரு பத்தின்னு சொல்றோம். சம்ஸ்கிருதத்துலயும் அந்த அதே நம்ம பத்தி அப்படின்னு சொல்றத அவங்க பங்கி அப்படின்னு சொல்றாங்க. இது இந்த ஒற்றுமையெல்லாம் ஏன் தெரிஞ்சுக்கணும்னா, நான் ஏற்கனவே நம்ம முன்னாடி சொன்னதுதான், இதுலேருந்து அது வந்துதா, அதுலேருந்து இந்த மொழியிலேருந்து இந்த சொல் வந்துதா, இந்த ஆராய்ச்சிக்குள்ளே போகக்கூடாது, ரெண்டையுமே ரசிக்கிறோம் நம்ம. அதுக்காக இந்த ஒற்றுமைக்காக இதை சொன்னேன். இந்த இடத்துல அதனால நம்ம படிக்கும்போது இது தமிழ்ல இருக்கிறதுனால பந்திசை தூணின் மேல் அப்படின்னு படிக்கலாம், சந்தன பந்திசை தூணின் மேல் அப்படின்னு படிக்கலாம். என்ன சொல்ல வர்றாருன்னா, அங்க இருக்கக்கூடிய தூண்கள் எப்படி இருக்கு அப்படின்னு, எப்படி வரிசைப்படுத்தியிருக்கு அப்படின்னா, சந்தன மரங்கள் எப்படி வரிசையாக உள்ளனவோ அந்த மாதிரி அந்த தூண்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது பவள போதிகை. நம்ம ஏற்கனவே போதிகைக்கு வந்து பல ரத்னங்களின் கூட்டுகளாக அங்க மேல காணப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுல இந்த இடத்துல பவள போதிகைன்னு பவளத்தை சிறப்பிச்சு சொல்றாரு. அதே மாதிரி செந்தனி மணி துலாம் செறிந்த, நம்ம போன பாட்டிலேயே இப்போ துலாம்னா அந்த துலாக்கட்டைனா அந்த உத்தரத்துக்கு இன்னொரு பேரு என்ன பேலன்ஸ் பண்ணுதுன்னு பார்த்தோம்ல. அதனால இங்க எப்படிப்பட்டது அந்த துலாம் அப்படின்னா, மாணிக்க செந்தனி மணி துலாம், மாணிக்க கற்களால் செய்யப்பட்ட உத்தரம் பொருந்திய அந்த துலாக்கட்டை. திண் சுவர் இந்திரநீலத்து, எப்படி சந்திரகாந்தம் அப்படின்னு சொல்றோமே அந்த மாதிரி இந்திரநீலம் அப்படின்னா அது சஃபேரை குறிக்கும். வன்மை மிக்க அந்த சுவர்கள் வந்து ரொம்ப வலிமை பொருந்தியதாகவும், நீல சஃபயர் வந்து இந்த நீலக்கல் இல்லாட்டி இந்திர நீலக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, அது பொருத்தப்பட்ட மாளிகைகள் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம இந்த தியாகராஜ கீர்த்தனையில கூட ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு பாட்டு, ராமா என்னைய நீ வந்து என்னைய காப்பாத்துறது, என்னைய ரட்சிப்பதற்காக தான் நீ நடந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கியா அப்படின்னு தியாகராஜர் கேட்கிற பாட்டு ஒண்ணு. நனு பாலிம்ப நடச்சி வச்சி தீவோ நா பிராணநாதா அப்படின்னு வர்ற பாட்டுல சரணத்துல சுரபதி நீலமணி நிப தனுவுதோ அப்படின்னு சொல்லுவாரு. அப்படின்னா என்னன்னா, உன்னுடைய உடம்பு இவ்வளவு ஜொலிக்குதே, அது வந்து நீலக்கல் பொறுத்து நீலக்கல் மாதிரி ஜொலிக்குது அப்படின்னு சொல்றாரு. அதே தான் இங்க இந்திர நீலக்கல் மாதிரி அந்த சுவர்கள்லாம் ஜொலிக்குது அப்படின்னு சொல்ல வர்றாரு. போன பாட்டு மாதிரியே தான் எண்ணில் கோடியே அப்படின்னு முடிச்சிருக்காரு. அப்படின்னா என்னன்னா, போன பாட்டுல எப்படி அந்த மாளிகைகள்லாம் எண்ணில் கோடி இருக்கோ அந்த மாதிரி இந்த மாளிகையில இருக்கக்கூடிய சுவர்கள், அதுவும் இந்திரநீலம் பொருத்திய கற்கள் பொருத்தப்பட்ட சுவர்கள் எண்ணவே முடியாதபடிக்கு ரொம்ப கோடிக்கணக்கில் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. நான் அந்த பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. சந்திரகாந்தத்தின் தலத்த சந்தன பந்திசை தூணின் மேல் பவள போதிகை செந்தனி மணித்துலாம் செறிந்த தென்சுவர் இந்திரநீலத்த எண்ணில் கோடியே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.